Meezan Time நேயர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். Donald Trump இன் ஆதரவாளரும் அரசியல் செயற்பாட்டாளருமான 31 வயது மதிக்கத்தக்க சார்லி ஒரு பல்கலைக்கழகத்து நிகழ்ச்சியில பங்கு பற்றிய போது சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் அமெரிக்காவில் ஏற்படுத்தியிருக்கு. பற்றி எரியும் nepal, நடக்கிறது என்ன, நடந்தது என்ன என்ற பல்வேறு விடயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Donald Trump இன் ஆதரவாளரும் அரசியல் செயற்பாட்டாளருமான 31 வயது மதிக்கத்தக்க சார்லி ஒரு பல்கலைக்கழகத்து நிகழ்ச்சியில பங்கு பற்றிய போது சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் அமெரிக்காவில் ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்காவின் யூட்டா மாநிலத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்துல நடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில பங்கு பெற்றுவதற்காக சென்றிருந்தவர் தான் இந்த டொனால்ட் ட்ரம்பனுடைய ஆதரவாளரும் அரசியல் செயற்பாட்டாளருமான சார்லி. சார்லி துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இப்போது அமெரிக்காவுடைய பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்கு. காலை 11:50 மணி அளவுல சார்லி அவருக்கான ஆசனத்துல அமர்ந்து கொண்டாரு. 3000 மாணவர்கள் புடைசூட இந்த நிகழ்ச்சி வெறுமனே கேள்வி பதிலாக மட்டும்தான் அமைந்ததாக சொல்லப்படுது. இவருக்கு பாதுகாப்பாக 5 அல்லது 6 போலீசார் பாதுகாப்புல இருந்ததாக சொல்லப்படுது. 12:05 மணி அளவுல இவருக்கான முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகரித்து வருகின்ற துப்பாக்கி சூடு சம்பந்தமான கேள்வியை கேட்ட உடனே மிகப்பெரிய சூட்டு சத்தத்தோட அலறல் சத்தத்துக்கு இடையில திடீரென குடை சாய்ந்தாரு சார்லி. சார்ல ஒத்த துப்பாக்கி அவருடைய மொத்த உயிரையும் காவு கொள்ற மாதிரி அமைந்தது. இரத்த வெள்ளத்துல அவரு மூழ்கி இருக்கிற சந்தர்ப்பத்துல உடனடியாக பாதுகாப்பு பிரிவினர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல கூரை பகுதியில ஒருத்தர் நடமாடுகின்ற ஒரு விடயம் உற்று நோக்கப்பட்டதுனால அதிரடியாக அந்த மனிதர் கைது செய்யப்பட்டாரு. ஒரு வயதாளி என்பதனால விசாரணைகள்ல இதுக்கும் அவருக்கு இந்த சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. துப்பாக்கிதாரி குறித்து பல்வேறு விடயங்கள் இப்போது வாத பிரதிவாதங்களை உண்டு பண்ணிருக்கு. இந்த துப்பாக்கிச் சூடு நடந்த விதம் Donald Trump இன் மீது துப்பாக்கிச் சூடு பிரயோகம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல பல தடவைகள் சூட்டு சம்பவம் நடந்தது. ஆனா இங்க ஒத்த தோட்டா கச்சிதமாக கழுத்தை நோக்கி சுடப்பட்டிருக்குது. அப்படியாக இருந்தா இவர் நல்ல பயிற்றுவிக்கப்பட்ட பரிச்சயமான இதை முறையாக கற்றறிந்தவராக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்க போலீசார் கணிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சார்லி நிகழ்ச்சி நடத்தியதற்கும் மாணவர்கள் குழும்பி இருந்த இடத்துக்கும் இடையே இருக்கின்ற தூரம் கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டாச்சு. சார்லி உயிரிழக்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சாச்சு. இது குறித்து இப்போது இது ஒரு அரசியல் படுகொலை என்றுதான் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் விசாரணைகள்ல யார் துப்பாக்கிதாரி, எதுக்கு உள்ள வந்தான், எப்படி சுட்டான் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் துப்பி துலக்கப்படும் என்பதுதான் இப்போது உலக அரங்குல எதிர்பார்க்கப்படுகின்ற விடயம். இப்போது போலீஸ் தரப்புல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமைப்புல இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோவை சமூக ஊடகங்கள்ல அவங்க பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த அடையாளத்துல யாரையாவது தெரிஞ்சா சொல்லுங்க, கைது செஞ்சு விசாரணை நடத்தலாம், அதுக்கான ஒத்துழைப்பை பொதுமக்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க பாதுகாப்பு படை இப்போது ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறாங்க. சார்லி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2012ஆம் ஆண்டளவுல டேர்னிங் பாயிண்ட் USA என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கினாரு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்து மாணவர்களிடையில பழமைவாத கொள்கைகளை உருவாக்குவதும் பழமைவாத சிந்தனைகளை உண்டாக்குவதும் அரசியல் மாற்றத்துக்கான கலாச்சாரங்களை எங்கிருந்து தொடங்கணும் என்ற பல்வேறு அரசியல் விழிப்பூட்டுதல்களை செய்யறது தான் இவங்களோட பணி என்று சொல்லப்படுது. அந்த அமைப்புல தான் இந்த இடதுசாரி கொள்கையை கொண்ட இந்த அமைப்பினுடைய இணை தலைவராக அல்லது துணை நிறுவனராக இருப்பதாக சொல்லப்படுது. கடந்த காலங்கள்ல அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பேச்சாளராகவும் இவர் பார்க்கப்பட்டாரு. இவர் வானொலி நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் அப்படின்னும் சொல்லப்படுது. ரொம்ப வாண்மை உள்ளவர், நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், கவர்ச்சிகரமான பேச்சாளர் எல்லாம் சொல்லப்படுது. அதனால் என்னவோ அரசியல்ல களங்காணணும் அப்படின்ற இலக்கோட பயணித்த இவருடைய வாழ்க்கை 31 வயதுல முடிந்ததாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் CNN போன்ற ஊடகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இஸ்ரேலை ஆதரிக்கிறவர் அப்படின்னு ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னால ஏதோ ஒரு இஸ்லாமிய சக்திகள் தான் இவரை கொண்டிருக்கின்ற ஒரு மாயை உருவாக்குவதற்கான ஒரு வெளிப்பாடாக கூட இது இருக்கலாம் என்பதுதான் இப்போது சந்தேகத்துக்கு இடமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. விசாரணை தொடங்கப்பட்டிருக்கிறது, கைது நடக்கல, துப்பாக்கிதாருடைய பின்புலங்கள் எதுவும் தெரியாது என்று இருக்கிற சந்தர்ப்பத்துல எதற்காக இந்த சர்வதேச ஊடகங்கள் இப்படியான விடயங்களை சொல்லி முஸ்லிம்கள் மீது இதை கட்டவிழ்க்க நினைக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்குது. யூட்டா பல்கலைக்கழகம் தற்போது ஒரு வாரம் மாணவர்களுக்கான விடுமுறையை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அசம்பாவிதத்தை தொடர்ந்து இந்த யூட்டா பல்கலைக்கழகம் வந்து 1941ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய கல்வி திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இராணுவ உற்பத்தி பயிற்சிகளுக்கான ஒரு தொழில் சார்ந்த நிறுவனமாக சொல்லப்படுது. அதனால் தான் முதற்கேள்வியே சூட்டு சம்பவம் குறித்து பேசப்பட்டது. சூட்டு சம்பவம் குறித்து பேசப்படுகின்ற இந்த கேட்கப்பட்ட கேள்விக்கு நீ எல்லாம் எதுக்கு பதில் சொல்லணும், இதுதான் பதில் அப்படின்ற மாதிரி துப்பாக்கிதாரி துப்பாக்கி எடுத்து சுட்டு பதில் சொல்லிட்டாரு. முதற் கேள்வியிலே அனைத்துமே அவுட்டா போச்சு அப்படின்றதுதான் இப்போது தெரிகின்ற விடயம். எனவே துப்பாக்கி சம்பந்தமான கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பித்த நேரத்திலே துப்பாக்கியால் பதில் கிடைத்திருக்கிறது என்பதுதான் இப்போது பேசப்படுகிற விடயமாக பார்க்கப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் இது குறித்த விசாரணையை அமெரிக்கா துரிதப்படுத்த வேண்டும். எந்த இனத்தின் மீதும் எந்த மதத்தின் மீதும் சாயம் பூசுகின்ற சேறு பூசுகின்ற விடயங்கள் தவிர்க்கப்படணும். உண்மையான குற்றவாளி யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும், மாற்றுக்கருத்து கிடையாது. எனவே இதை ஒரு மதத்தின் அடிப்படையில் அல்லது ஒரு இனத்தின் அடிப்படையில் இந்த விசாரணையை அணுகுவது என்பது தவறான புரிதலாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, பற்றி எரிகின்ற nepal என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. கடந்த சில தினங்களுக்கு முன்னால 26 சமூக ஊடகங்களை முடக்குவதற்கான ஏற்பாடு அரசு செஞ்ச அந்த கணத்திலே உடனடியாக இளைஞர் சமூகம் களத்தில் இறங்கி இதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. அது மட்டுமல்ல, ஊழல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு கோஷத்தோட தான் இந்த ஒரு விடயம் செயற்பட ஆரம்பித்தது. அது மிகப்பெரிய ஒரு ரணகளமாக, யுத்த களமாக, கலவர பூமியாக nepal மாறியதையும் நாங்க பார்த்திருந்தோம். அரசியல் பிரமுகர்கள், பிரதமர், ஜனாதிபதி, அதே போன்று அவருடைய அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள், இவர்களுடைய வீடுகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டது மட்டுமல்ல, பாராளுமன்றம், அரசு நிறுவனங்கள், அரசு கட்டிடங்கள் என்று மிக பாரிய அளவில் தீ ஊட்டப்பட்டு பெரும் ரணகளமாக மாறி ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய கைகளில் எல்லாம் ஆயுதங்கள் கிடைக்கிற மாதிரி சம்பவம் நடந்து முடிஞ்சு, எல்லாத்துக்கும் மேல ஆர்ப்பாட்டக்காரர்கள் தான் எல்லா இடங்களிலும் அடி வாங்குவாங்க. ஆனா nepal கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க முடிந்தது. அதாவது அரசியல்வாதிகளை தேடி தேடி அவங்களோட உறவுகளை, அவங்களோட குழந்தைகளை, மனைவிமார அடிச்சு துவைச்சி வெறுமையோட ரோட்ல உருட்டி விட்ட சம்பவத்தை பார்த்தோம். வீட்டை தேடி போய்த்து வீட்டுக்குள்ள ஆக்களை வச்சு தீய மூட்டினாங்க. வழி இல்லாம மேல போனாங்க. மேல போனவங்களை ஹெலிகாப்டர்ல வந்து காப்பாத்துகின்ற அளவுக்கும் இதெல்லாம் மிஞ்சி பாதுகாப்பு போலீசாரையும் அடி அடினா அடிச்சு துவைக்கின்ற சம்பவங்களும் சமூக ஊடகங்கள்ல நாங்க பார்த்திருப்போம். என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு 25 பேர் இறந்திருப்பதாகவும் ஆயிரக்கணக்கானோர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்குது. இதுக்கு மேல காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி 13,500 சிறை கைதிகள் இப்போது தப்பி ஓடிட்டாங்கன்னு ஒரு செய்தியும் கிடைத்திருக்குது. தலைநகர் காத்மாண்டுவை இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு அப்படின்னு ஒரு விஷயம் ஆறுதல் அளிக்குது. உடனடியாக ஊரடங்கு சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு வன்முறையிலோ அசம்பாவிதங்களோ ஏதாவது குழப்பங்களோ ஈடுபட்டவருக்கு எதிராக சட்டம் கடுமையாக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் இராணுவ தரப்புல சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த குழப்பத்துக்குள்ள குழப்பமா ஆயுதங்களை கைப்பற்றினவங்க உடனடியாக அதை ஒப்படைக்கணும் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலும் சொல்லப்பட்டிருக்குது. இப்போதைக்கு அங்கு ஒரு சுமூகமான நிலை உருவாகும் என்பதுதான் எதிர்பார்க்கப்படுகின்ற விடயம். எனவே வரலாறு காணாத ஒரு விடயம் இப்போது நேபாளிலே இடம்பெற்றிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் கட்டுக்கடங்காத குழப்பங்கள் என்பது ஆரோக்கியமற்றது. யாரும் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. எனவே இராணுவம் முன்னின்று இதுக்கு சுமூகமான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கட்டும். இப்போது பல்வேறு நீதி அரசர்களை கொண்ட குழுக்கள் உருவாக்கப்பட்டு இதற்கு பிற்பாடு நாடு எதை நோக்கி பயணிக்கும் என்ற பல்வேறு விடயங்கள் ஆராயப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே மக்கள் அமைதியான ஒரு சூழலுக்கு செல்ல வேண்டும். எனவே இதற்கு பின்னால் அந்த நாட்டிலே அமைதியான சூழல், ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.